அஸ்ஸலாமு அலைக்கும் அன்பார்ந்த நண்பர்களே, சகோதரர்களே, தாயகத்து உறவுகளே. கொஞ்சம் வெயிட் பண்ணுவோம், சில மக்கள் லைவ்ல கனெக்ட் ஆகும் வரைக்கும். மிக முக்கியமான ஒரு காணொளி என்னன்னு சொன்னால், ஒரு ஒரு சின்ன ஒரு கிளாரிஃபிகேஷனுக்கும் சேர்த்து தான் இந்த வீடியோ பதிவை நான் முன்வைக்கிறேன். குறிப்பாக ஒரு சைக்கியோ பற்றியதுதான். இன்றைக்கு சோசியல் மீடியாவில் எங்கே போனாலும் பல சைக்கோக்கள் தான் வலம் வந்து கொண்டிருக்குது. பதிவுகளை நல்ல மக்களுக்காக, பலஸ்தீனுக்காக, நம் சமூகத்துக்காக கருத்துள்ள பதிவுகளை நாங்கள் போடுறதுக்கு நேரம் காலங்களை எடுத்துக்கொண்டு நாங்கள் அதை செஞ்சு கொண்டு வந்தாலும் சில சமயம் சில சைக்கோக்கள் வந்து குறுக்கிட்டு அவங்களுக்காக வீடியோக்கள் போட சொல்லி கேட்டுக்கொள்ளுது. இது பாருங்க, இந்த சைக்கோ இந்த சைக்கோ என்ன செஞ்சுக்கிறார்ன்றதை நான் சொல்லி காட்டுறேன். முதல்ல பாருங்க, உங்களுக்கு விளங்குதோ தெரியாது. சைக்கோட மூஞ்சி. அக்குரணையை பொறுப்பு பிறப்பிடமாக கொண்ட ஜப்பானில் இருக்கக்கூடிய ஒரு விசித்திரமான பைத்தியம். அதான் இவ இவனுக்கு இப்படிதான் சொல்லணும், வேற எப்படி சொல்றதுன்னு எனக்கு விளங்குது இல்லை. என்னன்னு சொன்னா, கேவலம் கெட்டு எவ்வளவுக்கு ஒரு கீழ்த்தரமான ஒரு பதிவு போடலுமோ அப்படியான பதிவு ஒன்று போட்டிருக்கிறான். அதாவது அந்த பதிவு என்னன்றதை நீங்க பார்த்தா ஆச்சரியப்படுவீங்க. அதாவது ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த வண்டவாளம் கடந்த சில வீடியோக்களில் நாங்கள் பதிவிட்டிருந்தோம். என்னை பற்றி வீணான அவதூறுகளை கதைத்து நான் கனடாவில் இருக்கிறதாகவும், மக்களுடைய எத்தனையோ ஏழை மக்களை நான் ஏமாத்தி ஏஜென்சி வேலை செஞ்சு ஏமாத்தின காசு எடுத்துட்டு கனடாவுக்கு போனதாகவும், இப்படி மண்டைக்கும் மூளைக்கும் சம்பந்தம் இல்லாத இட்டு கட்டின கதைகளை நான் யூகேல வாழக்கூடிய என்னை இட்டு கட்டி கதைத்திருந்தான். இதற்கான பின்புலம் என்னன்னு சொன்னா, ஆசிஃப் அஸ்லம் இவனை ஏவி விட்டு இப்படிதான் இந்த விஷயம் நடந்திருக்குது. ஏன்னா எனக்கும் இவனுக்கும் ஒரு தனிப்பட்ட பகை ஒன்று இல்லை. ஆனாலும் அவனுடைய குரலில் வேறொருவரையும் இலங்கையில் நீங்க தேடி பிடிக்க முடியாது. அது சிஹார் தான் என்பதில் உறுதி பண்ணுவதற்காக நாங்கள் எத்தனையோ அக்குரண சகோதரர்களை தொடர்பு கொண்டோம். அக்குரண நாட்டில் உள்ளவர்கள், வெளிநாட்டில் இவனுக்கு அதிகமான ஹேட்டர் சீக்கிறதுனால ஒரு சில அக்குரணையை சேர்ந்தவர்களிடத்துல நாங்கள் அதை வெரிஃபை பண்ணி ஒரு குழுமத்திலேயே வந்து ஏகோபித்த வாக்கெடுப்பு மூலம் இவன் தான் என்று உறுதிப்படுத்தினோம். எத்தனையோ வீடியோக்களை பார்த்ததுக்கு பிறகு, அதுக்கு பிறகுதான் மக்களுக்கு உங்களுக்கு இப்படி எனக்கு அவதூறு கட்டிக்கிறான்றதை சொன்னோம்.
அப்ப அந்த வேலையில ஒரு பப்ளிக் குரூப்ல கொண்டு வந்து இவனிடத்துல நியாயமும் கேட்டோம். அந்த நேரம் நான் கொஞ்சம் வேலை பழுவாகிறனால அந்த குழுமத்துல நான் பார்த்து படல. ஆனால் அந்த குழுமத்தில் இருந்தவர்கள் ஒரு ஐம்பதுக்கும் அதிகமான நபர்கள். அதுல குறிப்பாக கிழக்கை சேர்ந்தவர்கள் சிலர் பேசினார்கள், மட்டக்களப்பை சேர்ந்தவர்கள், எல்லா ஊரையும் சேர்ந்தவர்கள், கொழும்பை சேர்ந்தவர்கள், கண்டி, குருநாகல். நானும் குருநாகல்காரன், நானும் அந்த குழுமத்தில் தான் இருந்தேன். ஆனால் அந்த குழுமத்தில் இவனிடத்தில் விசாரிப்பதற்கு காரசாரமான வார்த்தைகளை பயன்படுத்தினார்கள். அதற்காக வேண்டி அவன் எவ்வளவு கேவலமான பேச்சுகளை பேசினான் என்பதை போன வீடியோல நீங்க பார்த்திருப்பீங்க. அவனுடைய வாய்ஸை போட்டு அவனுடைய முகத்தை போட்டு நாங்கள் அதை போட்டிருந்தோம். மட்டக்களப்பான் கிட்ட படுப்பான் இப்படின்னு சொல்லி தகாத வார்த்தைகள் எங்களுடைய மட்டக்களப்பு மக்களை ஒட்டுமொத்தமாக, நீ மட்டக்களப்பு மக்களுடைய கண்ணில் மட்டும் பற்றாமிரி, உன்னுடைய நிலைமை பரிதாபமா முடியும். அல்ல பாதுகாக்கணும், இவனுக்கு அல்ல ஹிதாயத்தை கொடுக்கணும். இது சைக்கோ பைத்தியம் முத்தி இருக்குது. ஜப்பான்ல இருக்கக்கூடிய மட்டக்களப்பு மக்கள் இவனுக்கு தகுந்த பாடம் படிச்சு கொடுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். கிழக்கு மக்களையும் தான், இன்னும் வன்னி மக்களையும் முட்டு வைக்கல. எது எப்படியோ எனக்கு அவதூறு பரப்பியிருந்தான், நாங்கள் கண்டிச்சோம். அதுக்கு பிறகு என்னோட கோலிலும் பேசினான். ஒரு முறை கோல்ல பேசினான். கோல்ல பேசி அதை நிராகரித்தான். நிராகரிப்பதை நியாயமான காரிய காரணங்களை சொல்லி நிராகரித்தா பரவாயில்ல. அதில் சொல்லப்பட்ட அவதூறுகளை விட பத்து மடங்கு அவதூறுகள். நான் இங்கிருந்து ஒவ்வொருத்தருக்கு மாமா வேலை பார்த்து பெண்களை வீடியோவில் காட்டுறேனாம், காட்டி அதுக்கு பிறகு அவங்கள்ட்ட பத்து லட்சம் அஞ்சு லட்சம் கேட்கிறேனாம், அதை தரலன்னு சொல்லி இவனோட பம்பு பண்றேனா. எப்படியான ஒரு சைக்கோன்னு பாருங்களேன். அப்ப இப்ப இவனிடத்துல இந்த வீடியோக்களை பார்த்து காரணம் கேட்கக்கூடியவங்க எல்லார்ட்டையும் இப்படித்தான் சொல்லி திரியிறான். சரி சொல்லி கொண்டு போ அப்படின்னு விட்டா இப்ப பாருங்க, அவனுடைய டிக்டாக் அக்கௌண்ட்ல போட்டிக்கிற வீடியோ பாருங்க. நவுது பில்லாஹி மின்னா. இது வந்து முதலாவது என்கேகேஎன் அவங்களோட டீமால ஆசிப் அஸ்லத்துக்கு போடக்கூடிய வீடியோக்கள். அதுல அதுல வந்து இவங்களை இவனை வச்சு கிழிச்சிருந்தாங்க. அதுல என்ன போட்டு இருந்து ஏதேதோ சொல்லி திட்டி தீர்த்திருக்கிறான். ஆனாலும் இந்த இந்த Naseer brother, hang on man, உனக்கு என்ன பைத்தியம் முத்திட்டா? இந்த நசீர் பிரதர் எந்துக்கிடா இதுக்கு வந்திக்கிறாரு? என்ன முகத்தோட போட்டிக்கிறாய், பரவாயில்லை விடு. சரி, நான் அவங்களோட ஒரு கனெக்ஷன் லீக்கிறேன்னு சொல்லி, நான் அவங்களுக்கு ஒரு வெல் விஷஸ் ஆகிக்கிறேன்னு சொல்லி, சரி என்ன நீ அவங்களோட சேர்த்து காய்ச்சா பரவாயில்லை, நானும் ஆசிஃப் அஸ்லத்தை எதுக்கிறேன், அவங்களும் எதுக்கிறாங்க, ஓகே. இந்த நசீர் பிரதர் என்ன பாவம் பண்ணார் உனக்கு? ஹொலண்டில் இருக்கக்கூடிய நசீர் பிரதரையும் அதில் போட்டிருக்கிறாய். அப்ப நான் நேற்று கண்டேன் இன்னொரு வீடியோ, எதுன்னு சொன்னா போட்டிக்கிறான் வந்து, இதுதான் மிக கவலைக்குரிய விஷயமும் தான். ஜஹரானோட என்ன சம்பந்தப்படுத்தி ஒரு வீடியோ போட்டிக்கிறான். பாருங்க சகோதரர்களே, இதை பாருங்க. ம் என்னுடைய முகத்தை போட்டு
ஜிஹாதின் மூலம்தான் நாங்கள் கண்ணியம் பெற்றோம்.
ம் கேளுங்க.
சிலாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த ஆயுதத்தை சுமந்ததின் மூலம்தான் நாங்கள் உயர்வை அடைந்தோம்.
ஆ சுபஹான் அல்லாஹ்.
எங்களது இந்த தாக்குதலில் கிறிஸ்தவ தேவாலயங்கள் இருக்கிறது.
ம்
எதற்காக கிறிஸ்தவ தேவாலயங்களை தெரிவு செய்தோம் தெரியுமா?
ஆ
நியூசிலாந்தில் எங்களது மக்கள் தொழுது கொண்டு
பாருங்க, இந்த இடியட் போட்டிக்கிற டைட்டிலை பாருங்க. அதாவது ஐசிஸ் டெரரிஸ்ட், அதாவது main finance of Easter Sunday attack in Sri Lanka. அப்போ இன்னொன்றில் போட்டிக்கிறான், யூகேல ஒளிஞ்சு கொண்டிருக்கும் ஐச ஐசிஸ் பயங்கரவாதின்னு ஒன்று போட்டிக்கிறான். அப்போ இதை வேற யாருக்காவது போய் சொல்லியிருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் நம்புவாங்க. இந்த இட்டு கட்டக்கூடிய அவதூறு பரப்பக்கூடிய இந்த சைக்கோ சிஹார் ஜப்பான்ல எங்கேயோ ஒளிஞ்சு கொண்டிருக்கிறான். இவனை மாதிரி பிறவிகளோட தலையடி கேளாம தான் அவனை பொண்டாட்டி ஓடி போயிருக்கிறான். எங்களுக்கு தேவையில்ல, அவன் அவனோட தனிப்பட்ட வாழ்க்கை எப்படியோ போகட்டும். அவன் தான் எங்களுக்கு அவதூறு பரப்பணும், நாங்கள் அவதூறு பரப்ப போறது இல்லை. கேள்விப்பட்டதில் விளங்குது. இவன் சைக்கோ முத்தினால பொண்டாட்டியே விட்டுட்டு ஓடிட்டான். இவன் நிலைமை பரிதாபம். இவனை யாராவது ஜப்பான்ல இருந்தீங்கடா தயவு செஞ்சு கொஞ்சம் டாக்டர்கிட்ட கூட்டி போயிட்டு அவனோட தலையை பரிசோதிச்சு ஒரு வைத்தியத்தை பண்ணி கொடுங்க, பாவம். ஏன்னா நாங்கள் அவனை மாதிரி நடந்து கொள்ளலை. அல்ஹம்துலில்லா, நாங்கள் யாருன்னு அல்லாஹ் தாலா இந்த உலகத்துக்கே காட்டியிருக்கிறான். இருபத்தி ஒன்னாம் தேதி ஏப்ரல் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஐசிஸ் பயங்கரவாதி இந்த ஜஹரானும் அவனுடைய கைக்கூலிகளாலும் நடந்த அந்த இன்சிடென்ட்டுக்கு ஒரு கிழமைக்குள்ள நானே என்னுடைய கழுத்தை அடமானம் வைத்து போலீஸ்ல பெர்மிஷன் எடுத்து கொண்டல கொண்டலன்ஸ் மார்ச் அனுதாப ஒரு கால்நடை பயணம் அதை மேற்கொண்டோம். அதற்கான வீடியோ எது வீடியோ பதிவு தான் இது பாருங்க. எங்களோட ஒன்னஸ் சேனல்லே இருக்குது, தேவையானவங்க போய் பாருங்க.
Assalamu alaikum, vanakkam and Ayubowan and hello to everyone. I would like to welcome you all to this condolence march due to the Easter terror attack that happened last Sunday against Christians and other communities who were innocent in Sri Lanka.
எங்கட உள்ளத்தால இந்த கவலையை நாங்க தெளிவுபடுத்திக் கொண்டு நாங்க பிரார்த்தித்த வண்ணமாக
அது மட்டும் இல்லை, அதுல அந்த இவெண்ட்ல என்னோட நிறைய பங்கு பற்றினதே அக்குரண மக்கள். இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான அக்குரண மக்கள் வந்தாங்க. இதுல சில முகங்கள் எல்லாம் என்னுடைய அக்குரண நண்பர்கள். இப்படிப்பட்ட அவதூறு ஒன்று எனக்கு கட்டுவான்னு நான் கனவுல நினைச்சு பார்க்கல பிரதர்ஸ். அது மட்டும் இல்ல, அந்த நிகழ்வுக்கு பன்சலையிலிருந்து ஹாமிதுரு, எங்களுடைய மௌலவிமார், கிறிஸ்துவானிய மதத்தை சேர்ந்த மத குருமார்கள் எல்லாரும் பங்கெடுத்து சிறப்பித்தாங்க.
බොහොම කනගාටුවට සංවේගයට පත් වෙලා ඉන්න මොහොතක්. අපි හැමෝම මේ රටේ ජීවත් වුණත් මොන ආගමකට
சிறப்பித்து அந்த அனுதாபத்தை தெரிவிச்சு இஸ்லாத்துக்கும் ஜஹரானுடைய செயல்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லைன்னு தான் நாங்கள் சொன்னோம். நானே அதுல குலர் குரல் எழுப்பி பேசினேன், எத்தனையோ சந்தர்ப்பத்தில் பேசியிருக்கிறேன், எத்தனையோ பதிவுகளை போட்டிருக்கிறேன். அப்ப இந்த சைக்கோ மாடு எவனுக்கு எந்த பொய்யை சொன்னா பொருத்தம்னு கூட தெரியாம இப்படி அவன் ஒரு பிச்சன் பைத்தியக்காரன் என்பதை தான் காட்டியிருக்கிறான். எனவே அவனுடைய முயற்சி இரண்டாவது முறையும் தோல்வி அடைந்திருக்கிறது என்று தான் சொல்லணும். இந்த ஆசிஃப் அஸ்லம் உண்மையிலுமே அவனுக்கு என்ன எதிர்க்கணும்டா நேருக்கு நேராக எதிர்க்கணும். இப்படி பைத்தியக்காரன், சைக்கோ, தூள்காரன், தூசணம் பேசக்கூடியவன் இவனோட்டா வேற அவனுக்கு சாய்ஸே இல்லையா? முடிஞ்ச ஒரு ஆம்பளை அனுப்பு, முடிஞ்ச ஒரு தைரியமான ஆம்பளை அனுப்பு. உனக்கு தெரிஞ்சது அவனுக்கு தெரிஞ்சது பெண்களை மிரட்டுறது, இல்லாட்டி உம்மா பொண்டாட்டி மாற இழுத்து தூசணம் பேசுறது தான் அவனுக்கு தெரியும். அதை நாங்க சோசியல் மீடியா முழுக்க அதை போட்டு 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 மக்களுக்கு அவேர்னஸை கொடுத்ததுக்கு பிறகு அவன் அதை செய்ய கூச்சப்பட்டுட்டு என்ன செய்யறான்டா, இப்ப வந்து அவனுடைய வருமானம் உடஞ்சிருமே, அவனுடைய வகுத்தில் அடி விழுந்துருமே. அதனால என்ன செய்யறான், இந்த மாதிரி அல்லக்கைகள் காசுக்கு மாரடிப்பவனும் இந்த ராஜபக்ச கைக்கூலி புகட்டுவன்ற பேர்ல போய் அங்கே ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சவனோல் கொஞ்சம் பெருகிறானோ அவனோட பயன்படுத்தி இப்படியான வேலைகளை செய்யறான். நீ எது செஞ்சாலும் ஒரு நாள் மக்களுக்கு உண்மை தெரியும். பொய்யை வந்து உண்மை உண்மையாக்க முடியாது. பொய் என்றும் பொய் தான், உண்மை என்றும் உண்மைதான். எனவே உங்களுடைய கும்பல், இந்த குடுகார தூள்கார இந்த தூசணம் பேசி அலையக்கூடிய சமூக வலைத்தளங்கள் மற்றவங்களை சீரழிக்கக்கூடிய கும்பல்களே, நீங்க நல்ல ஒரு முயற்சி எடுங்க. இதுக்கு பிறகு முடிஞ்சா கொஞ்சம் ஆம்புலல் இருந்தா என்னோட மோதோடு இந்த மாதிரி சைக்கோவையும் பைத்தியத்தையும் ஏவி விட்டு வீணா இப்படி வாங்கி கட்டி கொள்ளாதீங்க. இந்த மட்டக்களப்பு மக்களுக்கு இவர் பேசினதை பாருங்க கடைசியா.
கொட்டை புட்டிப்பான் மட்டக்களப்பான் கொட்டை புட்டிப்பான் எல்டிடி ஓத்தி பிறந்தவனோட அடுத்ததும் படப்போரோல் அக்குர்ணைக்கு வந்துடாதவங்க அனாதையா அனாத்தை சரியா பொம்பளை உள்ள கூட்டிட்டு அடிக்கிறானோல் குத்துதே கொதறுதுண்டு சரியா நாங்களும் சேர்த்து விட்டு அனுப்புறோம் மட்டக்களப்பானோலுக்கும் சரியா.
ம்
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா சாமி.
அல்ல அல்ல வருஷத்துக்கு ஒரு கிறுக்கை சிக்கிட்டீங்கன்னா இப்ப மாசத்துக்கு ஒரு கிறுக்கை சிக்கிறார். பாருங்களே, இந்த மாதிரி சைக்கோல எல்லாம் வச்சு தலையடிச்சு அவனுக்கு எல்லாம் பதவி போடணுன்றது தலைவலி. சரி, தலை எழுத்து. சரி, அல்ஹம்துலில்லாஹ் போடுவோம், முடிஞ்ச அளவு நாங்களும் போடுவோம், அதுல பிரச்சனை இல்லை. நாங்க இப்படித்தான் பேசுவோம். நீங்க செய்யக்கூடிய இந்த கேவலம் கெட்ட செயலை நாங்க அம்பலப்படுத்துவோம். உங்களை மாதிரி நாங்க மாற மாட்டோம். உங்களை வீடு அப்பனா எங்களுக்கு தூசணம் வரும். அது பேசுறதுல எங்களுக்கே அது கேவலம் அப்படின்னு எங்களுக்கு படுது. அது பேசுறதுக்கு வெக்கப்படுறோம் நாங்க. நீங்க அதை பேசுங்க, தாராளமா பேசுங்க, டெலிஃபோன்ல பேசுங்க, வாட்ஸ்அப்ல பேசுங்க, இல்லாட்டி லைவ்ல வந்து பேசுங்க, டிக்டாக்ல போடுங்க.
அதையும் பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் ஈக்குது. இந்த கேவலத்தை பார்த்து ரசிக்கிறதுக்கு ஒரு கூட்டம் ஈக்குது, அதையும் பார்த்து ரசிக்கட்டும். நல்ல மக்களுக்காக நாங்கள் அதை அவேர்னஸாக போட்டுக்கொண்டிருக்கோம். ரைட். அப்போ ஜஹ்ரானுக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்லைன்றது படைச்ச அல்லாவுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஆனால் இந்த சைக்கோகளுக்கு தெரியாது. அதை இன்றைக்கு சொல்லிட்டோம், அல்ஹம்துலில்லாஹ். சரி நண்பர்களே, வேறொரு வீடியோவில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ். கமெண்ட்களை மிச்சம் பார்க்கல. நோ வரிஸ் நோ வரிஸ். மாஷா அல்லாஹ். நண்பர்கள் சகோதரர்கள், உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் மனமார்ந்த நன்றிகள். கஷ்டமான தருணத்தில் கூட இருப்பவன் தான் நண்பன். ஆறுதலான வார்த்தைகளால் முதுகுல கொஞ்சம் தட்டி எங்களை அன்பால் வருடுபவன் தான் சகோதரன். அந்த அடிப்படையில் நீங்கள் எல்லாரும் பல வருடங்களாக என்னோடு கூட நடக்கும் பயணிக்கும் சகோதரர்கள் நண்பர்கள் எல்லோருக்கும் ஜஸாக்கல்லா ஹைரன். இதெல்லாம் நான் பெருசுப்படுத்த மாட்டேன். ஏனென்றா ஒரு அவதூறு பொய்ன்னு விளங்கின விஷயத்துக்கு எனக்கு அது கவலை வருது இல்லை, பழகிட்டோ தெரியல. இன்னும் சொல்லட்டும், இன்னும் எதிர்பார்க்கிறேன். என்னோட ஐஸ்லெப் சொல்ற மாதிரி தான், இதை கூட புடுங்கேலா அப்படின்னு இல்லை, நான் புடுங்க மாட்டேன். அதை வளர்த்து தான் வச்சுக்கிறேன் அல்ஹம்துலில்லாஹ். அதை புடுங்க வேண்டிய தேவையில்லை. இனி இன்னொரு காணொலியில் சந்திப்போம். முக்கியமா மட்டக்களப்பு மக்கள் இந்த சிஹார் என்று சொல்லக்கூடிய சைக்கோ பைத்தியம் அவனை கொஞ்சம் கண்டா கொஞ்சம் டாக்டர்கிட்ட கூட்டி போயிட்டு கொஞ்சம் தலையை பரிசோதித்து ஒரு மருந்துக்கு இருந்தால் வாங்கி கொடுங்க. பாவம், இல்லாட்டி எங்கேயாவது ரோட்டில் போகிறத்தன்ட்டு அடி வாங்கி அப்படியே செத்து கிடப்பான். களிமா சொன்ன ஒரு முஸ்லீமே எவ்வளோ தான் இருந்தாலும், அதனால் கொஞ்சம் பார்த்து அவரோட நோய்க்கு ஒரு மருந்து எடுத்து கொடுத்துருவான். அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும்.